மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
ஹாய் குட்டீஸ், அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ பார்க்க போகிறது பெரிய உருவ இனம் காண போகிறோம். சரியா? நான் இப்போ கேட்க போகிறேன் உங்களுக்கு. சிங்கமும் முயலும் தெரியும். சிங்கம் முயலும் எங்கே இருக்கும்? காட்டில் இருக்கும். சரியா? அதில் பெரிய மிருகம் எது? சிங்கமும் முயலும் இருக்குதுன்னு சொன்னா பெரிய மிருகம் எது? சிங்கம் பெரிய மிருகம். என்ன? சிங்கம் வந்து பெரிய மிருகம். அதே போல எறும்பு, நாங்க எறும்பு பார்த்துருப்போம். என்ன? எறும்பு இருக்குது. எறும்பு வேறு என்னங்கட வீட்டுக்கு வரும்? சிறிதா? வேறு என்ன வரும்? எறும்பிலேயே பெரிய எறும்பு சிறிய எறும்புன்னு சொல்லி வரும். அப்ப நாங்க அநேகமா எல்லாம் மரங்கள்ல பார்த்துருப்போம் பெரிது சிறிது. பூக்கள்ல பார்த்துருப்போம். என்ன? பெரிது சிறிது. நாங்க உண்ணுற உணவுகள், நாங்க பழங்களை பார்த்துருப்போம். மரக்கறிகள் எல்லாம் பெரிது சிறிதுன்றது நாங்க பார்த்துருப்போம். சரியா? இப்ப நாங்க பார்க்க போறது பெரிய உருவ சுற்றி என்ன செய்ய போறோம்? வட்டம் வரைய போறோம். இதுல குரங்கு இருக்குது, வரி குதிரை இருக்குது, புலி இருக்குது, மற்றது செம்மறியாடு இருக்குது. என்ன? அப்ப இதை என்ன செய்ய போறோம்? பெரிய உருவ சுற்றி வட்டம் போட போறோம். இப்ப குரங்க பார்ப்போம். குரங்குல எது பெரிது? இந்த குரங்கு பெரிய குரங்கு. என்ன? இந்த குரங்கு வந்து பெரிய குரங்கு. அடுத்தது வரி குதிரை. இதுல எது பெரிது? இது வந்து பெரிது. சரியா? அடுத்து இந்த ஆடு, இதுல எது பெரிது? இது பெரிது. இது பெரிதோ? அது சிறிது. புலி, புலியில எது பெரிது? இந்த புலி வந்து பெரிய புலி. சரியா? அப்ப இதுல பெரிய உருவ வட்டம் வரைஞ்சிட்டேன். அடுத்தது பார்ப்போம்.
இதுல எது பெரிது? சிங்கம். யார் பெரிது? சிங்கம் பெரிது. பூனையும் ஒட்டக சிவிங்கியும் இருக்குது. எது பெரிது? பூனை பெரிதா? இல்ல. அப்ப யார் பெரிது? இந்த ஒட்டக சிவிங்கி பெரிது. என்ன, அது எங்களையே விட பெரிது. அடுத்தது குரங்கும் இருக்குது, யானையும் இருக்குது. இதுல எது பெரிய மிருகம்? எது? யானை. யானை பெரிய மிருகம். என்ன, காட்டுக்குள்ள இருக்கிற மிருகங்கள்லயே எது பெரிய மிருகம்? யானை பெரிய மிருகம். அதுக்கு சுபர போல உடம்பு இருக்குது. என்ன? சரி, அடுத்தது கங்காரு, எறும்பு. இதுல எது பெரிது? இதுதான் பெரிது. எறும்பு பெரிதோ? இல்ல. எங்கட கையுக்குள்ள புடிச்சு பொத்தி வச்சிருக்கலாம் என்ன எறும்ப. அவ்வளவுக்கு எறும்பு வந்து சிறிய ஒரு பிராணி. அப்ப இதுல இது கங்காரு பெரிது. சரி, இப்ப இது என்ன செய்யட்டுக்குமெண்டா, பெரிய உருக்களுக்கு வட்டம் வரையட்டுக்குமா, சிறிய உருக்களுக்கு சதுரம் வரையட்டுக்குமா? சரியோ? இப்ப நாங்க பெரிய உருக்களை பார்த்து வட்டம் வரைவோம். இந்த நாய்க்குட்டி பெரிதல்லோ, அதே மாதிரி இந்த நாய்க்குட்டியும் பெரிது. இந்த நாய்க்குட்டி பெரிதோ? அப்ப இதுக்கு என்ன வடிவம் வரையணும்? சதுரம் வரையணும். என்ன வரையணும்? சதுர வடிவம் வரையணும். வட்டம் வரைவோம். என்ன, இதுக்கு என்ன வரையணும்? சிறிய உருவுக்கு நாங்க சதுரம் வரையணும். சிறிய உருவுக்கு சதுரம் வரையணும். சரி, இதுல இருக்கிறது என்ன? சிறிய உரு. அப்ப இதுக்கு என்ன வரையணும்? சதுரம் வரையணும். இதுல இருக்கிறது சிறிய உரு, அதுக்கும் சதுரம் வரையணும். இது பெரிதா சிறிதா? சிறிது. அப்ப நாங்க சதுரம் வரையணும். இது பெரிது, அப்ப வட்டம் வரைவோம். என்ன, இது பெரிது, அப்ப வட்டம் வரைவோம். இது சிறிது, சதுரம் வரைவோம். அப்ப நான் சதுரம் வரைஞ்சதெல்லாம் என்ன? பெரிய உருவா சிறிய உருவா? சதுரம் வரைஞ்சது சிறிய உரு. வட்டம் வரைஞ்ச உரு பெரிய உரு. அப்ப பெரிய உருவுக்கு நான் என்ன வரைஞ்சது? வட்டம் கீறினான். சிறிய உருவுக்கு என்ன கீறினான்? சதுரம் கீறினான். சரியா? அடுத்தது பார்ப்போம்.
இதுவும் அதே போலே தான். பெரிய உருவுக்கு வட்டம் வரையெடுக்குமா, சிறிய உருவுக்கு சதுரம் வரையெடுக்குமா. சரி, இதுல எது சிறிய உரு? அப்ப என்ன வரையணும்? சதுரம். இந்த குட்டி குட்டி முயலுக்கெல்லாம் என்ன வரையணும்? நாங்கள் சதுரம் வரையணும். ஏன்? அதெல்லாம் சின்ன முயல் என்ன? அப்ப அதுக்கெல்லாம் நாங்க என்ன வரையணும்? சதுரம். வட்டம் பெரிய உரு என்ன? இது வட்டம், இதுவும் பெரிய ஒரு வட்டம் வரையணும். அப்ப இந்த ரெண்டுக்கும் என்ன வரையணும்? சதுரம் தான் வரையணும். அதுவும் சிறிய உருத்தானே என்ன? அப்ப வட்டம் வரைஞ்சதெல்லாம் பெரிய உரு, சதுரம் வரைஞ்சதெல்லாம் சிறிய உரு. சரியா? அப்ப நாங்க இன்றைக்கு இப்ப வந்து பார்த்தது என்ன பார்த்து நாங்கள்? பெரிய உருக்களை சுத்தி வட்டம் வரைஞ்சினாங்கள். பெரிய உரு சிறிய உரு என்று பார்த்துனாங்க. சரியா பிள்ளைகள்? அனைத்து மாணவர்களுக்கும் எனது நன்றிகள். பாய் குட்டீஸ்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.